இன்னைக்கு காய்கறி அறுவடை பண்ண போகிறோங்க. முதல்ல பலாக்காய் பறிக்க போகிறோம். அந்த பலாக்காயை வச்சு இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரருக்கு பலாக்காய் கறி வறுவல் செய் செஞ்சு கொடுக்க போகிறோங்க. வாங்கக்கா பலாக்காய் ஆ கறிப்பலாங்க கறிப்பலாங்க.
பலாக்காய் இல்லைங்க, கறிப்பழாங்க.
சரி நான் போறீங்க. பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு, கேட்ச் பிடிச்சிட்டா பார்த்தீங்களா?
ஆமாம், நான் பொறிச்சு வெகு நேரமாச்சு. இப்போ எப்படி பிடிச்ச நீ?
ஏ இது ரெண்டாவது பலாக்காய்.
அது கீழே விழுந்து சத்தம் கேட்டுச்சே.
நீங்கள் பொறிச்சது ஒரு பலாக்காய் இது, அதுதான் இது.
முதல் பலாக்காய் எங்க? முதல் கறிப்பழம் எங்க? ஓ, அதுதான் இதா?
ஆமாம், அதுதான் அதுவும் இதுதான்.
அப்போ இப்போ விழுந்ததுங்க
இது வந்து பால் வடியுதுங்க, அதனால கொஞ்சம் கீழே மண்ணுலேயே ஓட்டுக்கு போகிறேன்.
இங்கேயோ.
அடுத்த காய்கறிகளை பொறிச்சிட்டு வந்துட்டு எடுத்துக்க போகிறோங்க.
இந்த இதில் வெய்யி,
நெய்க்கு கீழே
இதில் வெய்யி, அங்கே கொண்டு வச்சுக்கலாம். அப்புறம் மறுபடியும் நான் இங்கே தான் நான் தான் வரணும் இங்கே.
நீங்களே வரமாட்டீங்க.
நீ அங்கே போய் நின்றுட்டு அப்புறம் அதை எடுத்துகிட்டு வாம்ப.
சரி வா. பாருங்க, வேலியோரத்தில் வந்து பிரண்டையெல்லாம் போட்டுட்ருக்குறோம். அது ஒன்றும் முறிக்கிற அளவுக்கு வரல, நிறைய பட்டு போச்சு. அப்படியே ஒன்று ரெண்டு வரக்க ஆரம்பிச்சுக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் பிரண்டை பொறித்து சட்னி செய்யலாங்க. இப்போதைக்கு இல்லைங்க. வாழைப்பூ பொறிக்க போகிறேங்க.
ம் பொரி இந்தா மேலே இருக்க கொஞ்சம் மேலே மேலே.
எனக்கு எட்ட மாட்டேங்குதுங்க, அதனால மேலே ஏறி அப்புறம் பின் விளைவுகளை அப்புறம் எனக்கு பிரச்சனை இல்லை.
இது வேண்டாங்க, இது ஹைட்டாக இருக்குதுங்க. அப்புறம் ஏதாவது எடுத்து வந்து கொடுவால் எடுத்து ஒரு வெட்டு வெட்டோம்னா அப்புறம் எடுத்துக்கலாங்க. இப்போதைக்கு வேறு ஏதாவது பொரிச்சு விடலாம்.
ஆமாங்க. பாருங்க, முசு முசுக்க அப்படியே வேலியில் எல்லா பக்கமும் அந்த பு பறவைகள்லாம் கொண்டு வந்து விதை போட்டு போட்டு நிறைய இடங்கள்ல முசு முசுக்க வந்துகிட்டே இருக்குது. எங்களுக்கு முசு முசுக்க வேணும்னா, சளி பிடிச்சதுன்னா வேலிகளில் நம்ம வேலியிலேயே நிறைய இருக்குதுங்க. அப்புறம் கூட அப்படியே கீரையெல்லாம் கடையும் போது கொஞ்சம் கூட கூட போட்டு கடைஞ்சி சாப்பிட்டுக்குவாங்க அப்பப்போ. பாருங்கள், வாழைத்தோட்டம் வாழைத்தோட்டமெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். வாழைத்தோட்டம் அழகாக இருக்குதான்னு சொல்லுங்கள். இது வந்து கொஞ்ச நாளில் பழம் வரப்போகுது. இன்னும் இன்றைக்கி வெட்டுறக்கு பழம் இல்லைங்க, அதனால் இன்றைக்கி காட்ட முடியலைங்க. பாருங்கள், பச்சை மிளகாயெல்லாம் எப்படி பிடிச்சிருக்குதுன்னு. இங்கே பாருங்க, கொத்து கொத்தா. இது ரெண்டாவது கட்டாப்பாக பிடிச்சிருக்குதுங்க. இது வந்து நாங்கள் வீட்டுக்குமே எங்கள் கடைக்குமே பயன்படுத்திக்குவோம். வெளியிலலாம் விற்க போகிறது இல்லைங்க.
இது இதே இந்த பச்சை மிளகாயில் என்ன காரம் இருக்குதோங்க, இதே காரம்.
அதுக்கு அளவு. சரி சரி, வாங்க வாங்க வாங்க, நடங்க நடங்க நடங்க.
ஆ ஆ அதெல்லாம் அப்புறம் ரகசியம், நம்ம அப்போ தனியாக பேசிக்கலாம்.
ஆ ஆ ஆமாம். பார்த்துங்க, பாவக்காயெல்லாம் முளைச்சிருக்குதுங்க.
ஒரு ஒரு பப்பாளி பழங்க நல்லா பழுத்துருச்சு.
இது வேறு லைனு.
இந்தாங்க சாப்பிடுங்க. நல்லா பழுத்துருச்சுங்க பாருங்க. அப்படியே குழையுது பாருங்க. அப்படி போய் அப்படியே ஸ்லைஸ் பண்ணி எடுத்து சாப்பிட வேண்டியதானுங்க. சூப்பராக இருக்குங்க இது. நல்லா உள்ள மஞ்சள் கடல் இருக்குங்க. இது என்ன பண்ணுறது?
இதை பப்பாளி பூவை பொறிக்க போகிறோங்க. பப்பாளி பூவு இல்லைங்க, வாழைப்பூவுங்க.
இல்லை சார், அருவாள் எடுத்து வந்து
வாய் தவறி சொல்லிட்டுடுங்க. நல்லா
இது அருவாள் எடுத்து வந்து அப்புறம் அரிஞ்சு கொண்டு வர்றேன்.
இப்படித்தான் சொல்லுவாருங்க. அப்புறம் மறுபடி போய் அறுத்துட்டு வாங்கன்னா உனக்கு இதே வேலையே அப்படிம்பாரு.
உங்களோட வாயிலேயே தான் அறிய முடியுமா?
நான் அருவாள் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன்.
ஆ
ஆனால் நீங்கள் நீங்கள் அதெல்லாம் வேண்டாம் நடா, கையிலேயே உரிக்கல அப்படின்னீங்களே.
சரி ரைட்டு. அந்த சொரக்காய் பொரிச்சிட.
ஆமாம், பாரு
இரு இரு, அது கட்டை கொண்டு வந்துருக்குறேன்.
பாரு, இது கட்டரை கொண்டு வந்தீங்களே பாருங்க, அழகான சொரக்காய் குட்டிங்க.
ஆ
இந்த சொரக்காய் எனக்கு எப்பவுமே ரொம்ப பிடிக்குங்க. பார்க்குறக்கே ஆசையாக இருக்குது.
ம் நல்லா பிடிச்சிட்டியா?
இந்த சொரக்காயை எடுத்துகிட்டு போய் வறுத்து கறி பண்ண போகிறோங்க.
ஆ ஆ பிடிச்சிட்டியா? கட் பண்ணிடலாமா?
பிடிச்சிட்டா கட் பண்ணுங்க.
One two three.
சரி வாங்க, அடுத்ததாங்க அதா குழம்பு சாப்பிட்றேன்னா அடுத்ததாக சுண்டக்காய் பொறிக்க போகிறேங்க.
இது இந்த சொரக்காய்.
சுண்டக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறேங்க. கட் பண்ணுங்க கொண்டா.
ஆ பிடிச்சிக்கோ, சுண்டைக்காய் பிடிச்சிக்கோ நீ.
ம் ம் இந்த சுண்டக்காய் பொரிக்கிறதுக்கு ரெண்டு அளக்கை வேறு வேணுமா? அது அப்படியே பச்சை சுண்டைக்காயை கொண்டு போய்ங்க நச்சு நச்சுன்னு தட்டி போட்டுங்க, புளியெல்லாம் ஊற்றி வேக வச்சுங்க, மிளகெல்லாம் ஆட்டிட்டு வந்து உள்ளே ஊற்றிங்க. குழம்பு வச்சா எப்படித்தான் இருக்குன்னு தெரியுங்களா? எனக்கு இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குதுங்க. என்ன பண்ணுறதுங்க, நீ போய்த்தான் செய்யணுங்க.
ஆனால் நான் கேட்க மாட்டேனுங்க, எனக்கு சாப்பிடலாம் போல்.
இது எது காய் பொறிச்சு பொறிச்சு கீழே விட்டுக்கிறீங்க?
இரு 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 பொரிச்சு. ஆமாம், சும்மா அப்படியே அழகாக சொன்னேன். ஒரு நாள் வச்ச மாதிரி தெரியலையே சுண்டைக்காய் குழம்பு.
அது மூக்கில் உளுத்தவனுக்கு நாத்தம் இல்லை, முக்காடு ஓட்டுறவனுக்கு வெக்கம் இல்லைம்பாங்க. உங்களுக்கு மூக்கும் சரியில்லை, கெட்டு போச்சு, வாயும் கெட்டு போச்சு.
ம் ம்
நான் எதை செஞ்சு போட்டாலுமே உங்களுக்கு எல்லாம் மண் மாதிரியே தெரியும்.
ம்
ஆமாம், ஆ போதும், வேண்டாங்க, கொண்டாங்க போதும்.
அன்னைக்கு ஒரு பக்கம் அன்னைக்கு ஒரு பக்கம் போயிருந்தேன், அங்கே சாப்பிட்டேன், சூப்பராக இருந்தது.
ம் வேறு அருக்காணி கடைக்கு போனீங்களே?
ஆமாம், எங்கள் மாப்பிள்ளை ஒருத்தர் சொன்னாருங்களா, அருக்காணி கடைக்கு போனால் நல்லா இருக்குன்ட்டு.
ஆமாங்க. அடுத்தது தம்பட்டா வரம் வரைக்கும் போகிறேங்க. பாருங்க, தம்பட்டா வரம் வந்து நல்லா காய்ச்சிருக்குதுங்க. ரொம்ப நாள் ஆச்சு, காய் வந்துகிட்டே இருக்குதுங்க. அடிக்கடி வாரத்துக்கு ஒரு வாட்டி தம்பட்டா வரக்காய் செஞ்சுருவோங்க. நல்லா மாவாட்டம் நைஸாக இருக்குங்க. ரெண்டு செடி இருந்தால் போதுங்க, வருஷம் பூரா காய் வாரத்துக்கு ஒரு வாட்டி செய்கிற அளவுக்கு கிடச்சிருங்க. ரெண்டு செடி இருக்குதுங்க. அந்த பக்கம் ஒரு இது ஒரு செடி, அந்த பக்கம் ஒரு செடி.
ம். இந்த முத்துரு காயாக இருக்குது இது, இது என்ன பண்ணுறது?
ஆ அதை அது இது இப்படி விதைக்கிட்டு இருக்குதுங்க.
ஓ, விதை கொட்டுருக்குதா?
ஆமாங்க,
ஆ சரி சரி. அதுலேருந்து அந்த விதையை எடுத்து எதாவது பண்ண முடியுமா?
நடங்க. விதை எடுத்து நல்லா நல்லா சுட்டு திங்க வேண்டியது.
ஆ ஆ ம். நீ அடுத்துங்க.
அடுத்தது இன்னொரு தம்பட்டை வரையும் இருக்குது இல்லைங்க, அது எங்கேயோ முத்தி போச்சு.
பாம்பு பாம்பு பாம்பு
எல்லாம் ஏமாற்ற முடியாது எனக்கு.
பாம்புனா கூட பயப்பட மாட்டேங்கிற.
ஆ நீங்கள் பக்கத்தில் இருக்கிறீங்களே, அதனாலதான்.
ம் ம். பத்து பத்து தலையை முட்டி தலையை முட்டி தலையில் முட்டி.
தம்பட்டா வரக்காய் பொரிச்சாச்சுங்க. இந்த சேனக்கிழங்கு வேறு தோண்டணுமே.
ஆ, இந்த இலப்பரண்டை பொறிச்ச ஒரு நாளைக்கு ஏதாவது சட்னி பண்ண.
வாங்க இலைப்பரண்டை பார்க்கலாம் வாங்க. இது வந்து இலைப்பரண்டிங்க. இது வந்து துவையல் செய்ய போகிறேங்க நான். இது வந்து இப்படியே எண்ணெயில் போட்டு வணக்கி நம்ம புதினா சட்னியெல்லாம் துவையெல்லாம் செய்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி செய்யணுங்க. இது வந்து சாப்பாட்டில் வேணும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கு. இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம். ஆனால் என்னென்னா ஒரு பத்து இலை தான் போடணுங்க, நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்தால். அதுக்கு மேலே போட்டோம்னா வலுவலுன்னு போயிரு, புளிப்பாகவும் இருக்கும். புளி இதுக்கு வந்து கொஞ்சமாக சேர்த்துனா போதும். இது பாருங்க, போட்டி போட்டுட்டு வெத்தலையும் இலைப்பரண்டையுமே அங்கே இருந்து போட்டி போட்டுட்டு அப்படியே இந்த பக்கம் வந்துட்டாங்க. இலைப்பரண்டையும் விடுவனான்ட்டு போகுதுங்க, வெத்தலையும் துரத்திட்டே போகுது பாருங்க.
ம், இந்த ஏழு
ஆமாங்க, ஆமாம்.
நீ பத்து சொன்னீங்க இல்லையா? ஏழு தான் பொறிச்சிட்டு ஏற்கனவே நீ மூணு முடிச்சிட்ட.
ஏழு இருக்குதான்னு பாருங்க, அது அஞ்சு இருக்குது, பொய் வசராக இருக்குது.
பத்து நாலு பேர்த்துக்கு பத்துண்ணே, மூணு பேர்த்துக்கு எத்தனை?
கேமராவில் அப்புறம் இன்னொரு ஆள் எங்கே கொண்டு போய் போடுறது.
ஒருத்தர் லீவில் போயிட்டாரு.
இந்த பிரண்டையில் வந்து பிரண்டை மணமே அடிக்குங்க. நம்ம அந்த குண்டு பிரண்டை இருக்குது பாருங்க, சதுர பிரண்டை, அந்த மணமே அடிக்குங்க. இது உரிக்கவோ எதுவும் வேண்டியதில்லை, அப்படியே போட்டு வதக்கி போட்டது இல்லை. ஆனால் என்ன ரொம்ப சேர்த்தக்கூடாது, போட்டோம்னா ஒரு மாதிரி வலுவலுன்னு ஆயிரு, புளிப்பாக இருக்குது. கொஞ்சம் அளவாக போட்டோன்னா சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கும். இதை தோண்டலாமா? கிடப்பார வேணும்.
நான் தோண்டிக்கல, அப்புறம் பண்ணிக்கல. எடுத்து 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 போடவா.
இதுதான் இடையில பாருங்க, தோண்டாமல் மேலேயே அப்படியே நிற்கிது. நாங்கள் கவனிக்கல. சேனக்கிழங்கு இருக்கு பாருங்க. புருடி தான் நிறையா இருக்குதுங்க. இதை அப்படியே இதுக்குள்ளே போட்டுடலாங்க. இப்படியே ஒன்று மட்டும் எடுத்துட்டு இதெல்லாம் அப்படியே போட்டுட்டேங்க. நாளைக்கு வந்து அதை சுத்தம் பண்ணி அங்கங்கே போட போகிறேன்.
அறுபது இடத்துல வா, அறுபது இடத்துல செல்லி.
தவசைக்கீரை பிடுங்க போகிறேங்க. சரி, கட் பண்ண போகிறேங்க. இது என்ன இது இப்படி வரமாட்டேங்குது?
இப்படி தள்ளி விட்டீங்கன்னா வருது.
தவசைக்கீரைங்க, தபசைக்கீரைங்க. இது வந்து கட் பண்ணி எடுக்க எடுக்க தான் நல்லா வரும். அதனால் கட் பண்ணி எடுத்துட்டோன்னா இதை வச்சு குழம்பு வைக்க போகிறேங்க. அகத்திக்கீரை, முருங்கைக்கீரையெல்லாம் செய்கிற மாதிரியே இதையும் செய்யலாங்க.
பூ பாருங்க எவ்வளோ அழகுன்னு, அவ்வளோ அழகாக இருக்குது பூவெல்லாம். இங்கே பார்த்தீங்களா?
இணையாட்டவே அழகாக இருக்குது வருங்க. இணையாட்டத்தானே இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஐயோ அது நான் ஒன்றும் எதாவது அதை சொல்ல முடியுமா நான் கருத்தெல்லாம்? இந்த வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க.
அடுத்ததாக எலுமிச்சம்பழம் பொறிக்க போகிறோங்க. நல்லா கீழே விழுந்து கிடக்குது, அதை எடுக்க போகிறோங்க. அடிமா, இது என்னது? ஆ, இது என்னது செல்லக்குட்டி? இது பாருங்க, கொத்து கொத்தாக பிடிச்சிருக்குது. இங்கே பாரு. சேப்புக்கீரை பொறிக்க போகிறேங்க. இது வந்து பார்க்கறக்கே ரெண்டு நாளாக கண்ணை உறுத்திட்டே இருந்தது. இன்றைக்கி தான் அதுக்கான நேரம் வந்திருக்குது பொறிக்கிறதுக்கு. சேப்புக்கீரை பொறிக்க போகிறேங்க. பாருங்கள், இதெல்லாம் தன்னால் விதை விழுந்து முளைச்சதுங்க. நாங்கள் விதை போடவும் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படியே முளைச்சி வந்தாச்சு. பிடுங்கிட்டு போய்
நான் தானே இங்கே ஒரு செடி இருந்ததுங்க, அப்படியே அதை விட்டு வச்சுட்டேங்க. அதுலேருந்து வந்த விதையை எடுத்து அப்படியே அப்படியே போட்டு விட்டேங்க, முளைச்சிருக்குது.
அப்படியெல்லாம் இல்லையே, அதுவே போட்டு அதுவே வந்துருச்சுங்க. இவர் என்ன, அவருக்கு இந்த மாதிரி கீரை செடிகள் கண்டா உடனே களைச்செடின்னு நினச்சி பிடுங்கி எரிஞ்சிருவாருங்க. கண்ணு தெரியறது இல்லைங்களா? எந்த செடி தெரிஞ்சாலும் சரிங்க, குள்ளமாக தெரிஞ்சால் அதை பிடுங்கி வீசிடுவாருங்க.
ஒரு வீட்லேங்க புருஷனுக்கு கண்ணு தெரியக்கூடாது, சம்சாரத்துக்கு காதும் கேட்கக்கூடாதுங்க. அப்படிதான் பிரச்சனையே இல்லாத குடும்பம்னு அர்த்தங்க அது. இப்போ நான் எதாவது பேசி என் சம்சாரத்துக்கு காது கேட்டுச்சுங்களா? காது கேட்கறது இல்லைங்க. இப்போ பிரச்சனையே இல்லைங்க நம்மளுக்கு.
ஒரு நாளைக்கு தேவையான அளவு வீட்டுக்கு பறிச்சாச்சுங்க. இன்னும் பாக்கியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் சின்னதாக இருக்குது. இன்னும் நாலு நாள் கழித்து பறித்தா சரியாக போகுங்க. ஆ அடுக்கி வச்சுக்கல.
பாருங்க, என்னோட வீட்டுக்காரம்மா வேணும் இந்த வாழைப்பூ வாழைப்பூன்னு கேட்டாளுங்க. இனி அதை வெட்டி கொடுக்கலன்னு வச்சுக்கேன், அவ்வளோதான், உண்டுலின்னு ஆயிருங்க. அதனால் வெட்டிடலாங்க. வாங்க பாரு, ஒரு இப்போ தேன் எடுக்குது பாருங்க, அது போயிடுச்சு. அடாடா. ம் போதுங்க. இன்னொன்று கூட இருக்குது. அளவு ரெண்டு கொண்டே கொடுத்தா போதுங்க. இல்லைன்னு எல்லாம் தேவையெல்லாம் வேணும் பண்ணிகிட்டு இருப்பாளுங்க. ஆனால் போனோன்னு கேட்பாளுங்க, அது என்னாச்சும்பா. நீங்கள் ஏதாவது ஒரு பதில் சொல்லிருங்க. இல்லைன்னா ஏதோ ஒன்று நைன் நைன் இருப்பாளுங்க. போதும், இதே போதுங்க. வாங்க.
ஆமாம், ரெண்டு பூ தான் இருக்குது. இன்னொன்று இங்கே இந்த பெரிய பூ இருந்தது இல்லை, இந்த சின்ன பூ வந்து எனக்கு தெரியும்.
நான் சொன்னேன் இல்லைங்களா? நான் சொன்னேன் இல்லைங்களா?
பெருசு பெருசாக இதே மாதிரி இன்னொரு பூ பார்த்துட்டு வந்தோம்.
அதே பூ தான் இது. ஆமாம், இது இது என்ன பண்ண போகிற நீ?
இதே பூ தான் அது. அது வடை சுட போகிறேன் வாழைப்பூவை வச்சு.
வாழைப்பூ வச்சு வடை வாயிலியா?
ஆமாம், வாயிலையும் சுடுவேன்,
அடேங்கப்பா, வாழைப்பூவில் வடை சுட போகிறாள் இல்லாமா.
கையிலையும் சுடுவேன்.
ஆ சரி, அந்தளவுக்கு நம்ம தைரியம் இல்லைங்க.
சரி சரி, காயெல்லாம் பொரிச்சிட்டு இருந்தாச்சு. கீரையில் என்னென்னு செய்ய போகிறேன்னு வருங்க. தவச தவச கீரையில் குழம்பு வைக்க போகிறேங்க. சிவப்பு கீரையை பொரியல் பண்ண போகிறேங்க. இது சொரக்காயை கூட்டு செய்ய போகிறேங்க. இது வந்து சேனக்கிழங்க கறி செய்ய போகிறேங்க. இது வந்து பலாக்காயை
பலாக்காய் இல்லைங்க, கறிப்பலாங்க.
வறுத்த கறி செய்ய போகிறேங்க. இதை வந்து துவையல் செய்ய போகிறேங்க. வாழைப்பூவை வடை சுட போகிறேங்க. அப்புறம் தம்பட்டை வரைய பொரியல் செய்ய போகிறேங்க. எலுமிச்சம்பழம் ஊறுகாய் போட போகிறேங்க.
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். இத்தனை எல்லாம் சொல்லிட்டே இல்லையா?
ஆமாங்க.
இதை என்ன பண்ண போற?
இதையே சட்னி செய்ய போகிறேங்க.
இதுல சட்னியா?
ஆமாம்.
அப்பா சாமி, நான் ஓடிடுறேங்க அண்ணா.
சுண்டைக்காயை புளிக்குழம்பு செய்ய போகிறேங்க. இந்த பூவை ஒன்றும் செய்ய போகிறது இல்லைங்க. அழகுக்காக கொண்டு வந்து இப்படி வச்சுங்க. பாய்ங்க, அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக்கும் பண்ணிக்கோங்க. அப்புறம் bell பட்டனையும் அப்படியே நீங்களே சொல்லிடுங்க, நீங்களே சொல்லிடுங்க.
அந்த bell button bell button bell button பெல் பட்டன் சொல்லு. இல்லை, நீ சொன்ன பெல் பட்டன் அவங்க கேட்பாங்க.
இல்லை, நான் ரெண்டு சொல்லிட்டு நீங்கள் ஒன்று சொல்லுங்கள்.
அப்படியே அந்த பெல் பட்டனை ஏதோ ஒன்று பண்ணுங்க.
ஆ தட்டி கொடுங்க. ஆமாம்.